உலகெங்கும் இருக்கும் டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு செவ்வாயினுடைய பயிற்சி செவ்வாயாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகி நீச்சமாக இருந்தார் இதனால் வரைக்கும் கடகராசியில நீச்சம் பெற்ற அந்த செவ்வாய் பகவான் இப்போ சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் இந்த சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகும் போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது முக்கியமா இந்த மேஷ ராசி என்பர்களுக்கும் அடுத்து விருச்சிக ராசி என்பர்களின் ராசி அதிபதியே அந்த செவ்வாய் பகவான் இந்த ராசி எல்லாம் என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்றது இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா இப்ப பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் கடக ராசி என்பர்களுக்கு செவ்வாயாகப்பட்டவர் நீச்ச நிலையிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான அந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார் ஒரு ஐந்து மாதங்களுக்கு மேலாக பாத்தீங்கன்னா என்ன முயற்சிகள் செய்தாலும் உங்களுக்கு நடக்கவே நடக்காது கடகராசி அன்பர்கள் அஷ்டம கூட இந்த மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்களாக தேவையில்லாத பிரச்சனைகள் வீணா போய் நீங்க போய் மாட்டிக்க கூடிய ஒரு டைம் நீங்க இருக்கிற இடத்துல பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு டைம் இந்த மாதிரி எல்லாம் அந்த நீச்ச செவ்வாய் அதிகப்படியான ஒரு ப்ராப்ளத்தை கொடுத்திருக்கும் ரொம்ப சாதுவா இருந்த இந்த கடகராசி அன்பர்கள் சாது மிரண்டால் காடு தாங்காதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு திடீர்னு கோபம் எங்க இருந்தது வந்தது அப்படின்னு தெரியாத அளவிற்கு கிடையாது ஏன் இந்த அளவுக்கு கோபப்படுறாங்க ஏன் இந்த அளவுக்கு ஒரு எரிச்சல் இவங்களுக்கு வருது அப்படின்னு இவர்கள் கூட இருக்கிறவங்களுக்கே ஒரு சந்தேகம் வரக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு சார்ந்தவர்கள் இவர்கள் மீதே சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறார் போல இருக்கு அதுதான் அடிக்கடி இந்த மாதிரியாக டென்ஷன் ஆகுறாரு பிரஷர் ஆகுது அடுத்து பாத்தீங்கன்னா கோபம் அதிகமா வருது ஏன்னா இந்த கடகராசி என்பர்கள் தன் குடும்பத்தார் கிட்ட ரொம்ப நளினமா பழகக்கூடியவர்கள் நல்ல ஒரு திறமையோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த திறமையும் இந்த நளினமும் எங்க போச்சுன்னே தெரியாது ரொம்ப சாத்வீகமா இருக்கக்கூடியவர்கள் அப்படியே இவர்களுக்கு ஒரு ஐந்து மாதங்களாக ரொம்ப ஆக்ரோஷமா கோபம் வருது தேவையில்லாத ஒரு இடத்துல போய் சண்டைக்கு போய் நிக்கிறது இந்த செவ்வாய் நீச்சமாக இருக்கும் போது பாத்தீங்கன்னா இவர்கள் தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் கிட்ட அடிக்கடி போய் சண்டை போடுறது இதெல்லாமே அதிகப்படியாக நடந்திருக்கும் இந்த ராசி என்பர்கள் அடுத்து உடன் பிறந்தவர்களோடு தேவையில்லாத கோபப்படுறது நீங்க போய் சண்டை போடுறீங்க அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்களை நினைச்சு நினைச்சு அடிக்கடி மூடு அப்செட் ஆகக்கூடிய ஒரு டைம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் இப்போ இந்த இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி கூடிய அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தான் இருக்க போகுது அந்த குடும்ப வளர்ச்சின்றது இந்த காலகட்டம் மிக அபரிமிதமாக நடக்கக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா இந்த செவ்வாய் இந்த கடகராசி என்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்மஸ்தானாதிபதியும் கூட அந்த கர்மஸ்தானாதிபதி இந்த இடத்துல எந்த மாதிரியாக செயல்பட போறார் அப்படின்னா நீங்க செய்த அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இந்த காலகட்டம் உங்களுடைய சேமிப்புகள் இருக்கும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசி என்பர்கள் முருகனை வழிபட்டு அதாவது நிறைய நேர்த்திக்கடன் நிறைய காவடி செலுத்துறது அடுத்து பாலபிஷேகம் இதெல்லாம் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இந்த ராசி என்பர்கள் முருகன் தான் தனக்கு எல்லாமே அந்த முருகனை தவிர வேற எதுமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு நிறைய நேத்தி கடன்களை செஞ்சுட்டே கடன்களினுடைய அளவு வற்புறுத்தி வேல் காவடி அடுத்து அழகு குத்துறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி செய்வாங்களா அப்படின்னு கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம் அந்த அளவுக்கு தன்னுடைய உடம்பை வருத்தி சில நேத்திக்கடன்கள் செஞ்சிருப்பாங்க இவர்களுடைய வேண்டிய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள்னு சொல்லிட்டு அடிக்கடி கோயிலுக்கு போறது முருகனை வீட்டுக்கு அழைச்சிட்டு வராம நான் வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு பயபக்தின்றது அதிகப்படியாக இருந்திருக்கும் கடந்த ஐந்து மாதங்களாக சில பேருக்கு இவ்வளவும் செஞ்சு எனக்கு எதுவுமே அந்த முருகன் தரல எனக்கு நிறைய ஒரு பிரச்சனைகளை நான் மாட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் நீங்க செய்த அந்த வேண்டுதல்கள் நீங்கள் செய்த அந்த பிரார்த்தனைகள் இந்த அறுபது நாட்கள்ல மிக துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு அந்த கடவுளினுடைய ஆசிர்வாதம் நிறைய இருக்குங்க இந்த ராசி என்பர்களுக்கு இந்த அறுபது நாட்கள்ல அந்த தெய்வ சக்தியின் மூலமாக மட்டும்தான் நீங்க எல்லாத்தையுமே அடைய போறீங்க இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் அமைய போகுது அந்த கர்ம ஸ்தானாதிபதி உங்களுடைய பாவங்கள் எல்லாமே துளையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் தொழில்ல நிறைய வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் அதிகப்படியான லாபங்கள் இதெல்லாமே அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த செவ்வாய் பயிற்சி செவ்வாய் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நான்காம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார் அதனால சொத்துக்கள்ல இருந்த வள சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீரப்போது காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் அந்த காதல் ஆகப்பட்டது திருமணமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணம் கடகராசி என்பர்கள் யாராருன்னா ரொம்ப வருஷமா காதல் செஞ்சு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ இதுதான் அதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் டக்குன்னு நீங்க இரு வீட்டார்கிட்டையும் பேசி அதற்குண்டான ஒரு சம்மதத்தை பெற்று உடனே இந்த அறுபது நாட்களுக்குள்ள நீங்க திருமணத்தை நடத்துறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில சில சண்டை சச்சரவுகள் இருக்கும் அத பத்தி நீங்க ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க ஏன்னா அவங்களுடைய எட்டாம் இடத்தையும் அந்த செவ்வாய் பாக்குறதுனால கண்டிப்பா அதுல ஒரு பிரச்சனை இல்லாமல் அந்த தீர்வுன்றது கிடைக்காது இந்த ராசி என்பவர்களுக்கு அதனால காதல் தரும திருமணங்கள் கை கூடக்கூடிய ஒரு நேரம் சில பேருக்கு பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் பார்த்து வைத்த திருமணமே அடுத்து நல்ல ஒரு மன வளர்ச்சியை அதாவது அங்க ஒரு பாசம் நேசமும் உருவாகி அவர்கள் இல்லைன்னா நமக்கு அடுத்து வேற எதுவுமே இல்ல அப்படின்ற மாதிரியாக அந்த திருமண வாழ்க்கை கைகூட கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது உங்களுடைய பாக்யஸ்தான இந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறதுனால அப்பாவளி சொத்துக்கள் முழுவதுமாக கிடைக்கிறதுக்கு பூர்வீக சொத்துக்கள் முழுவதுமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் நாள் வரைக்கும் இருந்த பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த வழக்குகள் எல்லாமே ஈஸியா இருக்கும் அங்க ஏதாவது உங்களுக்கு விடுதலை பத்திரம் கொடுக்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்ற அவங்க கிட்ட போய் நீங்க இந்த டயத்துல பேசினீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சம் அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டு நீங்க எழுதாக அதை கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் கோபமா இருந்திருப்பாங்க கோபமா இருந்திருப்பாங்க அது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு அமைய போகுது வெளியிடத்துல வேலை மாற்றம்ன்றது மிக அதிக அளவு இருக்க போது வேலை மாற்றத்தின் மூலமாக நல்ல ஒரு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு டைம் அந்த வரு வருமானம்ன்றது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பண புழக்கங்கள் அதிகரிக்கும் நாள் வரைக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு பர்சில் பைசாவே இருக்காது என்ன மேடம் நானும் நான் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறேன் பர்சில் பைசாவே இல்லை அப்படின்ற மாதிரியாக தான் இருப்பாங்க இப்போ இந்த அறுபது நாட்கள்ல பண புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைம் குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு பர்சனல் லோன் போடுறது சொத்துக்களுக்காக ஏதாவது ஒரு லோன் போடுறது இந்த மாதிரியாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு பண புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த ராசியில பிறந்த பெண்களுக்கு அதிக அளவு உடல் தொந்தரவுகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு டைம் ஒரு மருத்துவ ஆலோசனைன்றது நல்ல மருத்துவ ஆலோசனை கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனை அதிக அளவுக்கு இருந்திருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அதாவது அந்த வியாதிக்குண்டான தீர்வுன்றது இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து அப்படியே நேரா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால பெண்களுக்கு அதிகப்படியாக நீங்க ஃபேமிலிய விட்டு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு தருணம் இதனால எங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வராது இது ஒரு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு பிரிவே தவிர மேலும் எந்த ஒரு பாதிப்பையும் இந்த பெண்களுக்கு இந்த இடத்துல அந்த பிரிவு கொடுக்காது அடுத்து உங்களுக்கு இந்த காலகட்டம் புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் பார்வையாக பார்க்கும்போது புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த தொழில நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த ராசி என்பவர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அடுத்து சொத்து வசதிகள் உங்களுடைய வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம் தேவை அந்த கோபத்தினால வரக்கூடிய வார்த்தைகள்ல பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த ராசி என்பர்களுக்கு இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய கால திசாபுத்தி பலன்களை விருப்பப்படுறவங்க அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அடுத்து ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்